அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய Group 4 எக்ஸாமுக்கு படிக்க நேரமே இல்லை அப்படின்னு சொல்றவங்க கூட ஈஸியா 100க்கு 100 வாங்குற மாதிரி சூப்பரான ஒரு நோட்ஸ் தான் ரெடி பண்ணியிருக்கோம். அது என்னன்னு பார்த்தா நம்ம சிலபஸ்ல மரபு கவிதை அப்படின்னு சொல்லிட்டு முடியரசர், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், மருதகாசி தொடர்பான செய்திகள், அடைமொழி பெயர்கள் அப்படின்னே கொடுத்துருப்பாங்க. இது Group 4 எக்ஸாமுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. மினிமம் 2ல இருந்து 5 கேள்விகள் வரைக்கும் கேட்டிருக்காங்க கடந்த 10 வருஷ கேள்விகள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது. இவ்வளோ இம்பார்ட்டன்டான இந்த தலைப்பை எப்படி பிரிச்சு கொடுத்துருக்கேன் அப்படின்னு பாருங்களேன். இப்போ இதில் இருக்கிற முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன் இவங்களுக்கு இயற்பெயர் கொடுத்துருக்கான். இதை மட்டும் தனி பாக்ஸா கொடுத்துட்டேன். அடடா, ரொம்ப ஈஸியா இருக்கும், கரெக்டா? அதுக்கு அடுத்தது சிறப்பு பெயர்கள், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிறப்பு பெயர்ல இருந்து அடிக்கடி கொஸ்டின் கேட்கறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா திராவிட நாட்டின் வானம்பாடி அது யாருன்னு அடிக்கடி கேட்கறாங்க, அது வந்து முடியரசன். இதே மாதிரி வாணிதாசனுக்கு, சுரதாவுக்கு, கண்ணதாசனுக்கு, உடுமலை நாராயணகவிக்கு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாருக்கு, மருதகாசிக்கு இவங்க எல்லாருக்குமே இந்த டாபிக்ல இருக்கிற எல்லாருக்குமே சிறப்பு பெயர் இருக்கு. அது மட்டும் தனி பாக்ஸுங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட், சிம்பிளா பண்ணி கொடுத்துட்டேன், கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் மிக முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா நூல்கள். இப்போ முடியரசன் எடுத்துக்கிட்டா அவர் எழுதின நூல், வாணிதாசன் எழுதிய நூல், சுரதா எழுதிய நூல், இதெல்லாம் வந்து பார்த்தா இந்த முடியரசர் இயற்றாத நூல் எதுன்னு Group 4 எக்ஸாம்ல 2 முறை கேட்டிருக்கான், கரெக்டுங்களா? ஸோ அதனால அந்த நூல்கள் மட்டும் தனியாக பிரித்து கொடுத்துருக்கேன். அடடா, அட்டகாசம். அதுக்கு அடுத்ததா அவங்க வாங்கின விருதா இருக்கட்டும், பட்டமா இருக்கட்டும், பரிசு ஏதாவது கொடுத்துருந்தா அதை தனியாகவே கொடுத்துருக்கேன். இதில் வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. உதாரணத்துக்கு வந்து பாருங்களேன், வாணிதாசனுக்கு வந்து பிரெஞ்சு அரசு செவாலியர் விருது வாங்கியிருப்பாங்க. இது ஊறப்பட்ட, அதாவது எப்படி சொல்றது, நிறைய எக்ஸாம்ல இந்த கேள்வி ரிப்பீட்டடாகவே கேட்டிருப்பான். அதே மாதிரி வந்து பார்த்தா சுரதா வந்து பார்த்தீங்கன்னா தேன்மழை அப்படின்ற இது நூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு, தமிழக வளர்ச்சித்துறை வந்து பார்த்தீங்கன்னா விருது கொடுத்துருப்பாங்க. இதுவும் அடிக்கடி கேட்குறாங்க, புரியுதுங்களா? ஸோ இதை மட்டும் தனியாக கொடுத்துருக்கு. அதே மாதிரி இதோ இந்த பாருங்க, கண்ணதாசன் எழுதின சேரமான் காதலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாங்க. இதுவும் அடிக்கடி கேட்கறது. இதை மட்டும் அழகாக தனி பாக்ஸ் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சிறப்புகள். இந்த சிறப்புகள் அப்படின்னு பார்த்தா உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுரதாவுக்கு வந்து சிறப்பு கொடுத்துருப்பான். இப்போ பாரதிதாசனுடைய இயற்பெயர் சுப்பிரத்தினம். எனவே தம் பெயரை சுப்பிரத்தினதாசன் என்று மாற்றிக்கொண்டார். அதன் சுருக்கமே சுரதா. இந்த மாதிரி அவங்க உங்களுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கும், அதை மட்டும் தனியாகவே கொடுத்துட்டேன், சரிங்களா? ஸோ இதில் நிறைய இருக்குது. அதுக்கு அடுத்தது இதழ்கள். இதழ்கள் வந்து இப்போ லேட்டஸ்டாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கூட கேட்டிருந்தான் சுரதா பற்றி. இது பாருங்களேன், முழுக்க முழுக்க கவிதைகள் கொண்ட காவியம் என்ற இதழை நடத்தியதோடு இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் போன்ற இலக்கண ஏடுகளையும் நடத்தியிருக்காரு சுரதா. இந்த மாதிரி இதழ்கள் மட்டும் தனி பாக்ஸா கொடுத்துட்டேங்க. ஜஸ்ட் மூணே மூணு பக்கம். இதை மட்டும் நீங்க படிச்சீங்கன்னா மினிமம் 2ல இருந்து 3 கேள்வி 100% உறுதிங்க. அது எப்படி சார் நம்புறது, இவ்வளவுதானா, இந்த 3 பக்கம் படிச்சாவே போதுமா அப்படின்னு கேட்பீங்கன்னு தான் கடந்த 10 வருஷ Group 4 கொஷினை எடுத்துட்டு வந்துருக்கேன். கீழவே பாருங்க, 4வது பேஜ்லேயே அது இருக்குது. இது கொஞ்சம் அப்படியே பாருங்களேன். 2019 Group 4லையும் 2016 Group 4லையும் சேம் கொஷின் கேட்டிருக்கான். தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது அப்படின்னு. ஸோ இது 19, 16 Group 4ல சேம் கேள்வி, சரிங்களா? அதுக்கடுத்தது 2019 Group 4ல தமிழகத்தின் வெட்ஸ்வேத் என்று பாராட்டப்பட்ட தமிழ் கவிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க, வாணிதாசன். இதே கேள்வி இது 19 Group 4, 14 Group 4லையும் அதே கேள்வி ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. 2 கேள்வி 4 எக்ஸாம்ல கேட்டுக்கிறான், அடக்கடவுளே. அதுக்கு அடுத்ததா 2016 Group 4ல பாரதிதாசனின் தொடக்க கல்வி பயின்றவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க, அது வாணிதாசன். இது நோட்ஸ்ல இருக்கு, பாத்துங்க. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, 2018 Group 4லையும் 2016 Group 4லையும் சேம் கேள்வி. என்ன கேள்வினா, கண்ணதாசன் படைத்த நாடகம் எதுன்னு கேட்டிருக்காங்க, ராஜதண்டனை. இதே கேள்விதான் 2016லயும் கேட்டிருக்கான். பாத்தீங்களா, ரெண்டு ரெண்டு முறைங்க. இங்க பாருங்க, கண்ணதாசன் இயற்றிய நாடகம் நூல் 2 வாட்டி கேட்டானா, அதுக்கப்புறம் தமிழகத்தின் வெட்ஸ்வேத்துன்னு சொல்றது 2 முறை கேட்டானா, அதுக்கடுத்தது அதாவது சுரதாவுடைய தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற நூலுன்னு 2 முறை கேட்டான். அப்போ 6 எக்ஸாம்ல 3 கேள்வி திருப்பி திருப்பி கேட்டுக்கான். ஆச்சரியத்தின் உச்சகட்டமே போயிடலாம் போல இருக்குது, அப்படிதான் கேட்டுட்டு வராங்க, புரியுதுங்களா? அதுக்கடுத்தது காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது நூல்வெளியில் தான் இருக்குது, முடியரசர், சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு பாருங்க, முடியரசர் இயற்றாத நூல் எதுன்னு 2022 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதுல 3 வந்து அவர் இயற்றினது, 1 மட்டும் அவர் இயற்றாதது. அதுக்கடுத்தது 2016 Group 4ல திரைக்கவி திலகம் என்ற சிறப்புக்குரியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, மருதகாசி. ஸோ 2014ல இருந்து 2022 வரைக்கும் Group 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நான் அதுக்கு ஒரு டேபிளே கட்டி கொடுத்துருங்க, நீங்களே கொஞ்சம் பாருங்களேன், இதை அழிச்சிட்டு காமிக்கிறேன். ஸோ ஒரு நம்பிக்கை வரணும், கான்ஃபிடென்ட் வரணும், ரொம்ப ஈஸியாக படிக்கலான்றதுக்கு தான் இவ்வளோ அனலைஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? 2022 Group 4ல 2 கேள்வி, அதாவது ஒரு கேள்வி புது கவிதையில கேட்டான், இன்னொரு கேள்வி பாதி புது கவிதையிலையும் பாதி சாரி பாதி புது கவிதையிலையும் பாதி மரபு கவிதையிலையும் கேட்டுட்டான். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2019 Group 4 எக்ஸாமில் 2 கேள்வி, 18 Group 4ல 2 கேள்வி, 16 Group 4ல 5 கேள்வி, 14 Group 4ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கண்டினியூவாக கேட்குறாங்க. அதே மாதிரி 2014 Group 4ல கூட ஒரு கேள்வியில கால் வந்து மரபு கவிதையிலையும் மீதி எல்லாம் வேற ஒரு கொஸ்டினும் இருக்குது. சரிங்களா? கலப்படமாக கேட்குறாங்க. இருப்பினும் ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 2ல இருந்து 3 கேள்வி எதிர்பார்க்கலாம் இந்த தலைப்பில். தெளிவாக புரியுதுங்களா? இது மட்டும் உங்களுக்கு ப்ரூஃப் கொடுக்கலங்க. இன்னும் அடிஷ்னலாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால், இப்போ Group 4 தவிர்த்து Group 2 exam நடக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Group 3A exam, Group 8 எக்ஸாம்னு கடந்த 10 வருஷத்துல 39 எக்ஸாம் நடந்திருக்கு. சரிங்களா? ஸோ அந்த 39 எக்ஸாம்ல மரபு கவிதையில கேட்கப்பட்ட கேள்விகளை டாபிக் வைஸாக பிரித்து கொடுத்துருக்கேன். நீங்களே பாருங்களேன். முடியரசர் மட்டும் கடந்த 10 வருஷ கேள்வி, அதில் கொஷின் ஆன்சராக தான் கொடுத்துருக்கேன். இதுக்கு உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக, அதாவது டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட மாதிரி ஆப்ஷனோட வேணா ஆன்லைன் டெஸ்ட் கொடுத்துருக்கேன். அது எப்படி எழுதணும்னு சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கடுத்தது பாருங்க வாணிதாசன். இந்த வாணிதாசன் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்களேன், செவ்வாலியர் விருதே ரிப்பீட்டட் கொஷின். எத்தனை எக்ஸாமு? 5 எக்ஸாம்ல செவ்வாலியர் விருதே கேட்டிருக்கான் கடந்த 10 வருஷத்துல. அதுக்கப்புறம் தமிழகத்தின் வெத்து பாருங்களா, அடங்கப்பா என்னப்பா இத்தனை எக்ஸாம், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 6ல இருந்து 12 வரைக்கும் கேட்டிருக்காங்க. அப்போ 7 எக்ஸாம்ல தமிழகத்தின் வெத்தே கேட்டிருக்கான். அப்புறம் வந்து பிரெஞ்சு, அதாவது தமிழ் பிரெஞ்சு கையாளி முதலி வந்து வெளியிட்டவர் யாருன்னு ஒரு 3 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். மொத்தம் 17 கேள்வி, 3 கேள்வியே 15 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் அங்க என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. சூப்பர், மீதி வர இதுதான். சரிங்களா? ஸோ இதே தான் திருப்பி திருப்பி கேட்கறான், பயப்படவே வேணாம். அடுத்தது சுரதா. சுரதாவை பொறுத்த வரைக்கும் இங்க பாருங்க, இந்த தேன்மழை பொத்தி ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. கடந்த 10 வருஷ கேள்விகள் கொடுத்தாச்சு. கண்ணதாசன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், மருதகாசின்னு அழகா பிரிச்சு பிரிச்சு கொடுத்தாச்சு. 3 பக்கம்தான் உங்களுக்கு நம்பிக்கை வரணுன்றதுக்கு தான் 8 பக்கத்துக்கு மொத்தம் இந்த PDF ready பண்ணியிருக்கோம். கீழவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னேன் இல்லையா, கலப்படமாக கேட்பாங்கன்னு. பாருங்க, 2013 Group 3A எக்ஸாம்ல வந்து பட்ட பெயர்கள் கேட்டிருக்காங்க. இது மரபு கவிதையில தான் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி இயற்பெயர் கேட்டிருக்காங்க, அது டேபிள் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2014 VAO எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா நூல் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பொறுத்துக்க மாதிரி கொடுக்குற கேள்வி கடைசியாக கொடுத்துருக்கேன். இது காமனாக வச்சிருக்கேன். ஏன்னா வந்து இந்த பொறுத்துக்குல எல்லா நபர் 4 பேர் வராங்க இல்லையா, அதனால. சரிங்களா? புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. 9 பக்கம் நோட்ஸ் இருக்கு. ஜஸ்ட் நீங்கள் உக்காந்து படிச்சீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் போதும். அரை மணி நேரம் படித்தா மினிமம் 2லேருந்து 3 கேள்வி. தெளிவாக புரியுதுங்களா? நம்பிக்கையோட படிங்க. இதே மாதிரி நம்ம சிலபஸில் இருக்கிற டாப்பிக்கை எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இந்த நோட்ஸை எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறேங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் என்கிட்ட Telegram app இல்லை, நான் ஒன்லி WhatsApp மட்டும்தான் படிக்க யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இது நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. அப்படியே 2 விளம்பரம் இருக்கும். நவுந்து வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக இன்னும் நோட்ஸை அப்டேட் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. இந்த நோட்ஸ் எப்படி இருக்குதுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துட்டு போங்க. நீங்கள் கொடுக்குற மோட்டிவ் தான் நம்ம வேகமாக செய்யறதுக்கு எங்களுக்கு மோட்டிவாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. காசா பணமா ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Bye brother and sister.